Koochakallur kalai vidum thiruvizha வந்து நம்ம ஜோலார்பேட்டை மின்னல் ராணி வந்து கொண்டு வந்திருக்காங்க. வணக்கண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
இது இல்லையா ரவுண்டு?
ஸோ இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க.
சரி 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 சரி. இன்னும் வெளில இல்லை, இப்போ தான் இப்போ தான் சார்.
வேணும் இப்போதான்
ஹாய் சொல். ஓகே ஓகே ஓகே, எல்லாம் ஃபுல்லாக வந்துருக்காங்க.
ஏ சரி, இது வைக்கலையா?
எல்லாமே கொடுத்துருந்தேன்.
ஸோ காலை வந்து இப்போ தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, இப்போ தான் வந்துச்சு. இது ஒரு பன்னெண்டு மணி ஆகிடுன்னு நினைக்கிறேன்.
அதுவும் ரெடி. இன்னும் சூதி ஒன்று இருந்துச்சு பையன்கிட்ட.
ஆ ஸோ இப்போ தான் கொண்டு போக போகிறாங்களாம்.
கதிரு கூட பையன் நம்பர் அவங்ககிட்ட சூதி அது அதுக்கும்
இதுதான்
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி. ஸோ ஃபஸ்ட்டு தெருவுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் தெரு வந்து இப்போ தான் வந்து அவுக்குறாங்க.
ஆ அதே தான் டைட் வச்சிடலாம் அப்படியே.
ஸோ பூசாரி ஊரில் அவுக்குற மாதிரி இருந்தது. ஸோ சடன்லி பார்த்தீங்கன்னா குச்சக்கல்லூர் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
இது கதிரா இல்லை அங்கே போய் வச்சுக்கலாம். இது நான் பேக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா கவர் வச்சுக்கலாம். அது அவனுக்கிட்ட தான் கொடுத்துக்கிறேன்.
காலை வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்குங்க. இல்லை எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியாக வந்து நிற்கிது காலை.
ஒன்றும் இது முடிச்சிடலாம் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
இல்லை இல்லை இல்லை, ஓகே ஓகே, சரி சரி. வணக்கண்ணா. அண்ணா
eruthukattu eruthukattu வியாபாரம், eruthukattu
ஆ
Krishnagiri கூச்சக்கல்லூர்ல.
அண்ணா வந்திருக்காரு.
முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறேண்ணா.
இன்னும் விக்டர் அண்ணா வந்திருக்காரு. எல்லாமே கரெக்ட்.
தொலை வச்சேன்.
ஸோ தெருவுக்கு அவ்வளோதான் பிடிச்சிட்டு போக போகிறாங்க. ஸோ பூஜைலாம் பண்ணிவிட்டு இப்போ தான் கொண்டு போக போகிறாங்க தெருவுக்கு. காலை வந்து இப்போ தான் வந்துச்சு. அப்படியே பூஜை பண்ணிட்டு உடனே வந்து தெருவுக்கு வந்து கொண்டு போகிறாங்க.
வழி தெரியல எப்படின்னா வழி விடு, வழி அப்படியே இதுலயே வலிச்சு, இதுலயே வெல்றா.
இப்படியே தான் திரும்பணும்.
என்ன என்ன என்ன
வழி விடு. இது போல வரும். ஏய் குச்சினால போட்ட மால. ம்
ம்
பார்த்தா கௌரவ நேரத்துல பிடிக்கிறீங்க, விட்டுருங்களா அதை? அது படம் மாட்டேங்குது.
எதெல்லாம் இதில்
வழி பாருங்க ஃபர்ஸ்ட், வழி தெரியாம போயிருக்கிறீங்க.
ரோடை பிடிச்சிக்கலாம்ல.
அப்படி சைடுல அப்படியே வரணும், முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அதான் அதுதான் பார்க்குறேன். ஸோ மின்னல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு தெருவாக்குறாங்க. ஸோ மின்னல் வந்து இன்றைக்கி செம்மையாக கலக்க போகுதுன்னு நினைக்கிறேன். முதல் தெருவு எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஜோலார்பேட்டை மின்னல் இவர் தான் வழி கூப்பிட்டு போகிறாரு எங்களுக்கு. ஓகே
அடுத்த டோக்கன் நம்பரை கொண்டு வா.
ஓகே, நான் பார்க்கலாம். Thank you thank you thank you thank you thank you. Jolarpet. Okay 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 okay.
கீழே பண்ணு சார், கீழே பண்ணுங்க.
Jolarpettai Minnal Rani. So தெருக்குள்ள கூட்டம் அப்படியே சேர்ந்துருச்சுங்க. ஜோலார்பேட்டை மின்னல் ராணி சொன்னோம்ல, எல்லாம் தடி மேலே பாருங்க எவ்வளோ பேர் அப்படியே ஏறிட்டாங்க.
டோக்கன் நம்பர்
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி
டோக்கன் நம்பர் எண்பத்தி மூணாம் நம்பர் காலை. யாருடைய காலையோ இது விக்டருடைய காலையோ, யாருடைய காலையோ இது விக்டருடைய காலையோ. சொல்லப்பட்ட மின்னல் ராணி விக்டருடைய காலை பல ஊர்களில், பல நாடுகளில், பல நகரங்களில், பல வீடுகளில், பல மந்தைகளில் பறித்து வென்ற காலை விக்டருடைய காலை. தொட்டுப்பார். உள்ள வயசு உள்ள வயசு உள்ள வயசு
வருகின்ற காலை சோழர்பேட்டை மின்னல் ராணி சோழர்பேட்டை சேர்மன் சதீஷ் சத்யா ஐயாறு காலை இறுதியிலே இதயத்தை பரிசினை தலைவருக்கு கொதிக்கும் எருமையா சிதறும் தீ புலம்பாய் சோழர்பேட்டை மின்னல் ராணி பல இடங்களில் பல நகரங்களில் பல தெருக்களில் முதல் பரிசை வென்ற காலை.
எண்பத்தி மூணு நம்பர் காலை ஒரே ஆண்டில் ஒரே நாளில் மூன்று பரிசை தட்டி சென்ற பெருமைக்குரிய காலை.
மேல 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 வச்சாப்பா தூக்கிட்டு போ தூக்கிட்டு போகுது.
யாருடைய காலை இது? விக்டருடைய காலை. எந்த ஊரு?
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி
சொல்லப்பட்ட இது சொல்லப்பட்ட காலை. பல ஊர்களில், பல நாடுகளில், பல நகரங்களில், பல வீதிகளில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை விக்டருடைய காலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபர்ஸ்ட் தெரு ஜோலார்பேட்டை மின்னல் ராணி.
கேட்டுப்பாரு அவருடைய வாழ்க்கை வரலாறு. எண்பத்தி மூணு நம்பர் காலை
சோழர்பேட்டை மின்னல் ராணி அனைவரும் ஆர்ப்பரிக்க பூமியில் பூகம்பமாய் செங்கல் சூரியன் அற்புதமாக சோழர்பேட்டை சேர்மன் சதீஷ் சத்யா ஐயர்.
ஏழு அறுபத்தி எட்டு
அறுபத்தி எட்டு பாயிண்ட்.
ஏழு அறுபத்தி எட்டு
சோழரப்பட்ட மின்னல் ராணிக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கிறோம்.
ஏழு அறுபத்தி எட்டு
ஓடிய சோழரப்பட்ட மின்னல் ராணி காணிக்கு வாழ்த்துக்கள். அடுத்த நம்பர் கொள்ளுவார்.
திருப்பத்தூர் சுரேஷ் விசு சுரேஷ் அண்ணா ஸ்டேஜில் வரணும்.
ஏழு அறுபத்தி எட்டுங்க.
திருப்பத்தூர் விசு சுரேஷ் அண்ணா ஸ்டேஜில் வரணும்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏழு அறுபத்தி எட்டு.
வருகின்ற காலை நூத்தி பதினோரு நம்பர் காலை டோக்கன் நம்பர் நூத்தி பதினொன்று எம் டோக்கன் நம்பர் நூத்தி அனுபவம்.
நோ ஏழு அறுபத்தி எட்டுங்க ஜோலார்பேட்டை மின்னல் ராணி.